ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அவங்க வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு ஆசையாக இருக்காம், ஆனால் அவங்கக்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அவங்கக்கிட்ட காசு இல்லைனாலும் நீங்கள் சொன்ன வாரத்துக்காண்டி ரொம்ப ரொம்ப thanks. பரவாயில்லை. அதை சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்கக்கிட்ட இல்லைனாலுமே பாப்பாக்காண்டி அவங்க நினச்சாங்கல்ல, அதுவே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப thanks தங்கச்சி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமலில் சொல்லியிருந்தீங்க, உனக்கும் பாப்பாக்காண்டி நான் சாய்பாபாட்ட டெய்லி வேண்டிக்கிறேம்மா, உனக்கு யூடியூப்லேருந்து பணம் சீக்கிரம் வந்துருமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. அந்த அம்மா வந்து நான் மாசமாக இருக்கிறதுலேருந்து எனக்காண்டி கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்காங்க. அந்த அம்மாவால், அந்த அம்மாவோட வேண்டுதல் நல்ல இதாகவும் எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு, நார்மல் டெலிவரியாக. எனக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை, பாப்பாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறோம். அந்த அம்மாவுக்கு ரொம்ப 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 thanks. நான் தமிழ்நாட்டுக்கு வந்தாலுமே எப்போ தமிழ்நாட்டுக்கு வரும் நான் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் நான் எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கண்டிப்பாக அந்த அம்மாவை பார்த்து நான் மீட் பண்ணணும், மீட் பண்ணியே ஆவேன். அந்த அளவுக்கு நான் அவங்கள பார்த்தது கூட இல்லை, என்ன அவங்க வந்து வீடியோவில் மட்டும் தான் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட பேசுனது கூடமே இல்லை, வெறும் கமெண்ட் மட்டும் தான் பேசிட்டு, கமெண்டில் மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து என் மேலே பாப்பா மேலே அவ்வளோ பாசமாக இருந்து எனக்காண்டி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ரொம்ப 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 thanks அம்மா. எப்படியா நான் தமிழ்நாடு வந்தாலும் உங்களை பார்க்காம நான் ரிட்டன் ஒடிசாக்கு நான் வரமாட்டேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, அழுவாதீங்க, அதான் பாப்பா வந்திருக்காங்கல்ல, இதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லா கஷ்டமும் நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் இருக்கேன், எனக்கு எல்லா கஷ்டமும் சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, அப்பா அம்மா அருமை வந்து அவங்க கூட இருக்கும்போது தெரியாது, அவங்க இல்லாத அப்போ தான் தெரியும். நம்ம வந்து சின்ன வயசில் நம்ம ஒரு நார்மல் வயசில் இருக்கக்குள்ளலாம் நம்மளுக்கு வந்து அப்பா அம்மா அருமை தெரியாது. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் நமக்குன்னு ஒரு குழந்தை வந்தால் பிறகு தான் நமக்கு அப்பா அம்மாவோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பானுமே அது உண்மை தான். எனக்கு வந்து நான் வயசு பொண்ணாக இருக்கக்குள்ள எனக்கு அப்பா அம்மா அருமை தெரியாது அந்த டைமில். அப்போ உண்மையாலுமே எனக்கு அப்பா அம்மா அருமை தெரியல. இப்போ தான் எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த அப்பா அம்மா அருமை என்னன்னு தெரியுது. நம்ம அந்த அளவுக்கு நம்மள எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு குடும்பத்துக்கு வந்தால் பிறகு தான் அந்த கஷ்டம் நமக்கு தெரியுது. நானும் அம்மா அப்பாலாம் நிறையாவே கஷ்டப்படுத்திருக்கிறேன். இதுக்கப்புறமாவது அப்பா இல்லை அம்மா அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக நாங்கள் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அம்மா ரொம்ப அம்மா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் அம்மாவுக்கு கண்டிப்பாக நாங்கள் செஞ்சாகணும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு 21 நாள் ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம்ல, அன்றைக்கி கார்த்திக் அக்கா வந்திருந்தாங்க. அந்த அப்பா வீடியோ எடுக்க முடியலனால அக்கா வந்து நைட்டில் வந்தாங்க. எனக்கு கொஞ்சம் தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்ல படுத்துட்டேன். அக்கா வந்து வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் அக்கா வீடியோவில் வந்து பாப்பா வந்து அழுதுட்டாப்பு இருக்குது. பாப்பாக்கு அன்றைக்கி வந்து லூஸ் மோஷன் ஒரு மாதிரி வயிற்றால போய்கிட்டு இருந்துச்சு பாப்பாக்கு அன்றைக்கி. அப்போ வந்து பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சு. நைட்டு வர ரொம்ப வேர்க்க வெக்கையாக இருந்துச்சு உள்ளேயுமே. இப்போ வந்து பாப்பா அழுதுகிட்டே அந்த அக்கா வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. அது வந்து காப்பி ரைட் வந்துருச்சு அக்காவுக்கு சொல்லியிருந்தாங்க. அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க.
அதனால் அக்கா வந்து அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்க. நானும் அக்கா வந்தப்போ வீடியோலாம் எடுக்கவே இல்லை சரியா. அக்கா வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து வந்திருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அக்கா என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் கார்த்திகா அக்கா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. பாப்பாவுக்கு 3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பிங்க் கலரு, அதுக்கப்புறம் ப்ளூ கலர், க்ரீன் கலர் எடுத்து வந்தாங்க. க்ரீன் கலர் வந்து நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க பாப்பா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. பாப்பா 2 ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டு பாப்பாவுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். அவளுக்கு கொடுத்துட்டேன். இதை வந்து எனக்கு எடுத்து இந்த சாரீ காட்டன் சாரீ தான். ஏன்னா வெயிலுக்கு நல்லா காட்டன் சாரீ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எனக்கு ரொம்பவுமே சாரீ பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ப்ளூ கலர் என்னோடய ஃபேவரட் கலர். ஆனால் ப்ளூ கலர் நல்லா இருக்குது சாரீ ரொம்பவே தான் அக்கா எடுத்துகிட்டு வந்தாங்க. அக்கா நைட்டு வந்தாங்களா, அதனால தான் அக்காவை என்னால் வீடியோலாம் எடுக்க முடியல. எனக்கும் கொஞ்சம் தலைவலின்னு சொல்லி நான் படுத்துட்டேன். பாப்பா ட்ரெஸ் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. அக்கா வந்தோடனே தேஜு தான் அக்கா போடல, தேஜு தான் கொடுமா நான் போட்டு விடுவேன் பாப்பாவுக்கு, நான் போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேஜு தான் போட்டு விட்டாலே பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு போட தெரியல தேஜுக்கு. அதுக்கப்புறம் அக்கா தேஜு பிடிச்சி கையை பிடிச்சி அதுக்கப்புறம் போட்டு விட்டாங்க. ரெண்டு ட்ரெஸ்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க அக்கா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. அதான் அக்கா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி. அக்கா வந்து மொத்தமாக 3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ப்ளூ கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, 3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா ஒன்று வரும்ல, பக்கத்து வீட்டு சொந்தக்காரங்க பொண்ணு தான். அந்த பாப்பா வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து 8 மாதம் இல்லை 7 மாதம் ஆகுது. ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால் பாப்பாவுக்கு ஒன்று, அந்த பாப்பாவுக்கு ஒன்று போட்டு விட்டுட்டேன். பாப்பாவுக்கு 2 வச்சுக்கிட்டேன். அதனால் ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சா. அப்புறம் சின்ன பாப்பா அவளும் பார்த்துக்கிட்டே இருந்தா எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு 2 செட்டு வளையல் கொடுத்துட்டேன். வளையல்லாம் உங்கள்கிட்ட நான் வீடியோவில் காமிக்கலன்னு நினைக்கிறேன். அது எல்லாமே அன்றைக்கி எடுத்து வச்சோமா பேக்கில் மாமியார் எங்கே தான் எடுத்து வச்சாங்கன்னே தெரியல. நான் தேட முடியல. டைம் வர ஆயிடுச்சு. நம்ம சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணணும். ஏன்னா பாப்பா எழுந்திரிச்சா வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. பாப்பா பார்த்துக்கிட்டு பாப்பா குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி டைமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவங்கள்ட்ட காமிக்கல. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக அவங்கள்ட்ட நான் கேட்குறேன். அப்புறம் நெத்தியில் பல்ல பொட்டு, அப்புறம் கழுத்தில் போல கருமணி, அதுக்கப்புறம் வளையல், பவுடரு, இது எல்லாமே அக்கா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாமே கவரில் வச்சு தனியாக இருக்குது. எங்கே எடுத்து வச்சாங்க தெரியல, தேட டைம் இல்லை எனக்கு. பாப்பா எந்திரிச்சு வரைக்கும் நான் இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.